கோடைகால மாலையில் ஓர் இனிய குளியலை எடுத்த பின் வீட்டின் முற்றத்திலும் தரையிலும் தண்ணீர் தெளித்து கால்மேல் கால் போட்டுக்கொண்டு காற்று புகும் வண்ணம் இனிய பருத்தி ஆடை அணிந்து காற்று புகும் மேலாடையும் அணிந்து மனதிலே நற்சிந்தனைகள் இனிய சிந்தனைகள் கொண்டு வருடும் தென்றல் காற்றை அனுபவித்து கொண்டு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் என்பது போல அந்த இனிமையான தென்றல் சுகத்தை அனுபவித்து கொண்டு அதை மேலும் அதிகப்படுத்தும் விதமாக குளிர்ச்சிக்காக நெற்றி நிறைய சந்தனத்தையும் நெற்றி பொட்டில் சந்தனத்தையும் கழுத்து கைகளில் உடலில் பல இடங்களில் சந்தனத்தையும் பூசிக்கொண்டு இந்த கோடை சுகத்தை அனுபவிக்க தெரிந்தால் நீங்களும் ராஜராஜ சோழன்தான்.